நேத்திக்கு எபிசோடில் இனியாவுக்கு நிதிஷை பற்றின எல்லா உண்மைகளும் தெரிய வந்துடும். இனியா அவங்க வேலையில் ஒரு ப்ராஜெக்டுக்காக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அதில் அவளோட ஃப்ரெண்ட்ஸோட டிஸ்கஸ் பண்ணும்போது எல்லா உண்மையும் தெரிய வந்துடும். நிதிஷ் ஆறு மாதம் ஜெயிலில் இருந்துட்டு வந்தது எல்லாமே தெரிய வரும். இனியா வீட்டில் பிறந்த நாளுக்காக எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருப்பாங்க. எல்லா கெஸ்ட்டும் வந்திருப்பாங்க. இனியா வீட்டுக்கு வந்ததும் ரொம்ப டல்லாகவே இருப்பாங்க. சுதாகரும் சந்திரிகாவும் அவளை சீக்கிரமாக ரெடி பண்ணிட்டு வர சொல்லுவாங்க. இனியா ரெடி பண்ணுறதுக்காக மேலே ஏறுவாங்க. அப்போ நிதிஷ் கீழே இறங்கி வந்துகிட்டு இருப்பாங்க. நிதிஷ் கிட்ட இதை பற்றி கேட்பாங்க. நிதிஷ் மழுப்பிட்டு போயிடுவார். நீ வச்சிருக்கிற ரிலேஷன்ஷிப்னால தான் நான் இப்படி ஆனேன் அப்படிங்கிற மாதிரி இனியா மேலே பழிய போட்டு போயிடுவார். இனியாவோட பிறந்த நாளுக்கு விஷ் பண்ணுறதுக்காக எழிலும் வந்திருப்பார். இனியா எழில பார்த்த உடனே ரொம்ப சர்ப்ரைஸாக இருக்கும். ரொம்ப சந்தோஷப்படுவாங்க, ரொம்ப அழுவாங்க. பிறந்த நாள்லாம் கொண்டாடி முடித்ததும் எல்லாரும் கிளம்பி போயிடுவாங்க. அப்போ இனியா அவங்க அப்பா கிட்ட, நான் உங்ககிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும்ப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. கோபியும் இனியாவும் ஒரு இடத்துக்கு வெளியில் போய் பேசுவாங்க. அப்போ இனியா அவங்க அப்பா கிட்ட எல்லாத்தையும் சொல்லுவாங்க. ஏன்பா இப்படி பண்ணுனீங்க, அவசர அவசரமாக நான் எங்கே ஆகாஷை கல்யாணம் பண்ணிடுவேங்கிற பயத்தில் நீங்கள் இப்படி பண்ணிட்டீங்களேப்பா. அவங்க வந்து பொண்ணு கேட்கும்போதே நீங்கள் யோசிச்சிருக்க வேண்டாமா, அவங்க ஸ்டேட்டஸ் என்ன, நம்ம ஸ்டேட்டஸ் என்ன, நம்ம வீட்டில் வந்து பொண்ணு கேட்குறாங்களே அப்படின்னு நீங்கள் தான்ப்பா யோசிச்சிருக்கணும். இப்போ நான் என்ன செய்யட்டும், நீங்கள் தானே கல்யாணம் பண்ணி வச்சிங்க, எனக்கு அங்கே இருக்கவே பயமாக இருக்குது, நான் என்ன செய்யட்டும் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்பாங்க. கோபியும் ரொம்ப அழுவார். தலையே சுற்றுற மாதிரி இருக்குது, என்னால் நம்பவும் முடியலை, நம்பாமல் இருக்கவும் முடியலை அப்படின்னு சொல்வார். இனியா ஃபோனில் இருக்கிற எல்லா டீட்டெயில்ஸையும் காட்டினதும் கோபிக்கு ரொம்பவே ஷாக்கிங்காக இருக்கும். ரொம்ப அழுவார். இனியா கிட்ட, நான் தானே இந்த கல்யாணத்தை பண்ணி வச்சேன், வா நம்ம ரெண்டு பேரும் போகலாம், வீட்டில் யார்கிட்டையும் சொல்லலை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போய் சந்திரிகா கிட்டேயும் சுதாகர் கிட்டேயும் நடந்தது எல்லாத்தையும் சொல்லி கேட்பாங்க ரெண்டு பேருமே. சுதாகரும் சந்திரிகாவும் இல்லவே இல்லை, எங்கள் பையன் நல்லவன் தான், உனக்கும் ஆகாஷ்க்கும் இருக்கிற ரிலேஷன்ஷிப்னால தான் இப்படி ஆனா அப்படின்னு சொல்லுவாங்க. கோபியும் ரொம்ப கோவமாக கத்துவார். அதுக்கப்புறம் இனியா நடந்த எல்லாத்தையும் சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது நான் கண்டுபிடிச்சது தான் இதெல்லாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ சுதாகருக்கும் சந்திரிகாவுக்கும் ஒன்றுமே பண்ண முடியாது, உண்மையை ஒத்துக்குவாங்க. கோபி சுதாகர் கிட்ட, இனியா இங்கே இருக்க வேண்டாம், இனியாவை நான் எங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறேன், இங்கே இருக்கிறது அவளுக்கு பாதுகாப்பாக இருக்காது அப்படின்னு சொல்வார். சுதாகர் என்ன சொல்வாருன்னா, இனிமே இந்த மாதிரியெல்லாம் நடக்காது, என் பையன் திருந்திட்டான், இனியாவை கண்டிப்பாக இங்கேயே விட்டுட்டு போங்க, நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்வார். கோபி ஒத்துக்க மாட்டார். இனியாவை நான் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லியிருப்பார். அதோட இன்னைக்கு எபிசோடு முடிஞ்சது. என்னை பொறுத்த வரைக்கும் இனியாவும் ஆகாஷும் கண்டிப்பாக கடைசியில் ஒன்று சேருவாங்கன்னு தோணுது.